வணக்கம். இப்போது இன்றைக்கி நான் ஒரு மிதேஷ் கத்ரியோட ஒரு ஹீலர் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் முடித்தேன். அது ஒரு பழமையான குணப்படுத்துகிற முறையை பற்றியது. அது ஒரு ஒரு மேஜிக்கல் ஹீலிங் செஷன். நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை உடனடியாக வெளிப்படுத்திடலாம். நம்மளுடைய உணர்வுகளை நம்ம வந்து க்ளீன் ஆக்கிட்டோம்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். நம்மளை பற்றி ஒரு ரொம்ப குறைவான ஒரு அபிப்பிராயம் தான் நம்ம வச்சுருக்கோம். செல்ஃப் லவ்வே இல்லை. இந்த வாழ்க்கையோட ஓ சூழலில் மாட்டிக்கிட்டு நம்மளை நம்மளே காணடிச்சிட்டோம், மறந்துட்டோம். நம்மளை நம்மளே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறுபது நிமிஷம் ஒன் ஹவர் என் கூட வாங்க. ஒரு அருமையான ஒரு அனுபவம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை முடிக்கும்போது நிறைய பேருக்கு இதை நான் நடத்தியிருக்கும்போது கடைசியில் எல்லாம் ஆனந்த கண்ணீர் தான் வரும். வாழ்க்கையில் நம்மளை நம்மளே அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த ஒரு நாளைக்கு வாங்க. நான் இந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் ஒரு ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம சந்திக்கலாம். நான் அந்த ஜூம் வாட்ஸ்அப் லிங்க்கில் கொடுக்குறேன் கீழே கமெண்ட்டில். அதில் வந்து நீங்கள் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணுங்கள். தமிழில் நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஆராயலாம் வாங்க. Okay, bye.